கமலா ஹாரிஸ் அவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இரண்டு பேருமே அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் கேண்டிடேட். இன்னைக்கு திடீர்னு பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கான ஒரு டாக்குமெண்ட் லீக் ஆகுது. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது தான் மனுஷன் எங்கெங்கே போகிறாரு, எப்படி பேசுகிறாரு, என்ன பேசணும் இப்படிங்கிற ஒரு பெரிய ஷெடியூலை போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஷெடியூல் எல்லாமே லீக் ஆயிருச்சாமா. அப்படி லீக் ஆனதை பப்ளிக் டொமைனில் போட்டிருக்காங்களாமா. இதெல்லாம் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தியிருக்காமா. இப்படி ஒரு செய்தி வரும்போது தான் இந்த ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த தேதிகள் ஏதாவதுல டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் கமலா ஹாரிஸ் அவர்களும் பேசிக்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி, அதுவும் லைவாக எல்லார் முன்னாடியும். ஏ எங்கேயோ இருக்குப்பா அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன். நம்ம ஊர்லேயும் ஆளும் கட்சி எதிர்கட்சி, இந்த பக்கம் டிஎம்கே, அந்த பக்கம் ஏடிஎம்கே, அந்த பக்கம் பிஜேபி, இந்த பக்கம் காங்கிரஸ், இப்படிலாம் பேச வச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? அவங்களுடைய தப்பை இவங்க சொல்லவும், இவங்களுடைய தப்பு அவங்க சொல்லவும், வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி நாம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பரவாயில்லையே, அப்போ இவ்வளோ தப்பு செஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் செமையான வாய்ப்பாக இருந்திருக்கும். ஆனால் என்ன, நம்ம ஆட்கள் அதுக்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டார்கள். வாடா வாடா வாடா, நீ வந்து பாருடா, நான் வாரேன்டா, எங்கடா வரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்பார். ஏய் இந்த டேட்டில் இங்கே நம்ம பா பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அந்த டைம்லலாம் என்னால் முடியாது, ஓன் டைமுக்கு நான் வருவேனா? ஏய் நீ தானேயா கூப்பிட்ட, வா வா நீ, அது அப்போது இது இப்போது எலெக்ஷனில் நீங்கள் இதை வேறு மாதிரி ப போர்ட்ரேட் பண்ணிடுவீங்க, அதனால் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டலாம். எப்பயாவது ஒரு ரீசனை சொல்லிட்டு வயிற்று வலிக்கு அதனால் நான் வந்து ஸ்கூலுக்கு வரலன்னு சொல்லி நம்ம லீவ் லெட்டர் எழுதி கொடுப்போம்ல, அதே மாதிரி ரெண்டு பேர் டிபேட் பண்ணுறதுலாம் நம்முடைய தலைவர்கள் விரும்புகிறதே கிடையாது. அதுலேயும் சில தலைவர்களுக்கு அங்கே டெலிப்ராம்ப்டர் வேணும், சில தலைவர்களுக்கு துண்டுச்சீட்டு வேணும். இப்படிலாம் தலைவர்களை வச்சுட்டு நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ மாளாது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த ரேஸில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் பெரிய ஒரு திருப்பமாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்துருவாங்க, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த முறை கமலா ஹாரிஸ் அவர்கள் ஃபோர் பாயிண்ட்டும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் த்ரீ பாயிண்ட்ஸ் அப்படிலாம் சொல்லி அதில் ஒரு பெரிய சர்ச்சையை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இந்த யுத்தம் அப்படிங்கிறது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அல்தபீன் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் ஒரு கொடூர தாக்குதல், மனசாட்சியே இல்லாத தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய இரநூறு பேரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி. நூறு பேர் கன்ஃபார்ம் டெத், இன்னும் நிறைய பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி. அதில் பதினாறு பேர் தான் ஹமாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இஸ்ரேல். பதினாறு பேரை கொல்றதுக்கு நூறு பேரை நீ கொன்னுட்டியா அப்படின்னு கேட்டால் அது வேறு வழி இல்லை, அப்படி கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அல்தபீன் அப்படிங்கிற இந்த ஸ்கூலை நீ தானப்பா சேஃப் ஜோனுன்னு சொன்ன, அங்கே தான் எல்லாரும் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க, அதை போய் திடீர்னு நீ இப்படி மாதிரி குண்டுகளை போட்டு வீசிட்டியே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அதெல்லாம் சில நேரங்களில் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டான சில முடிவுகள் இல்லாட்டி சில கருத்துக்களை சொல்லும்போது இஸ்ரேலை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லையா, இல்லை யாராவது தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மனசு இருக்குது. அடுத்ததாக ரஷ்யா தான். கர்ஸ்க் பகுதி அப்படிங்கிறது இப்போது ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஒரு மீமை பார்த்தீங்க, தூங்கும்போது ரஷ்யா, எந்திரிக்கும் போது உக்ரைன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம், தூங்கிட்டு இருக்கும்போது கர்ஸ்க் ரீஜனில் உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் வந்துட்டாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் வந்திருப்பாங்கங்கிறாங்க, மூணு பெட்டாலியன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறாங்க, மூணு பிரிகேட் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு படையும் பெரிய அளவில் அங்கே உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்து ரஷ்யாவை சும்மா பந்தாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி. கர்கிவ் ரீஜன்லேருந்துலாம் வாங்கப்பா வந்து இப்போ என்ன செய்யுங்க, கர்ஸ்க் ரீஜனில் வந்து போராடுங்க, அங்கே தான் வந்து பெரிய அளவில் யுத்தம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பல செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த கர்ஸ்க் அப்படிங்கிற இந்த ரீஜன் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் சில ஏரியாக்கள் இவங்களுடைய கண்ட்ரோலுக்கு, உக்ரைனுடைய கண்ட்ரோலுக்கு வரப்போவதாக செய்திகள் வெளியாகும் போது தான் இப்போ ரஷ்யா என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, இது ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய ஃபெயிலியர் தானே அப்படிங்கிறத எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ரஷ்யா அவங்களுடைய பார்டர் பக்கமாக நிறைய செக்யூரிட்டி அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை முதலே செஞ்சிருந்தால் உக்ரைன் உள்ளே வந்திருக்க மாட்டாங்கல்ல. சுமி ரீஜன்லாம் தாண்டி தானே இந்த கர்ஸ்க் அப்படிங்கிற பகுதி இருக்குது. கர்ஸ்க் அப்படிங்கிற பகுதியிலேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே தானே கர்ஸ்கினுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது. அந்த இடத்துலேயே இப்போது உக்ரைன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யா, ரஷ்யாவினுடைய இறையாண்மை, ரஷ்யாவினுடைய எதிர்காலம், ரஷ்யாவினுடைய இவ்வளோ நாள் கெத்தான பேர் எவ்வளவு டேமேஜ் ஆகிருக்கு. இதில் இன்னொரு செய்தி வேறு நான் வாசித்தேன். இல்லை, இதை பயன்படுத்தி செர்கோய் சுகோய் அவர்கள் இருக்காங்கல்ல, வேற யார், ரஷ்யாவினுடைய முக்கியமான தலைவர், அவர் புட்டின் அவர்களை என்ன செஞ்சிருவார், ஓரம் கட்டிட்டு செர்கே அவர்கள் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிற மாதிரியான தகவல் எல்லாமே வந்திருந்தது. அடுத்ததாக எகிப்து. எகிப்து இன்னைக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அந்த அல் தபீன் அப்படிங்கிற அந்த ஸ்கூலுக்கு எதிராக நடத்திய தாக்குதல் ஒரு மனிதாபிமானமற்ற செயல், அதற்கான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எகிப்து சொல்லியிருக்காங்க. வடகொரியாவில் ஃப்ளட்டு வந்துச்சு, அதை பார்க்கறதுக்கு கிம் அவர்கள் போனாங்க. நம்ம ஊர் ஆட்கள் கூட அப்படிலாம் போக மாட்டாங்க பாருங்கள். வடகொரியாவினுடைய அதிபர் சர்வாதிகாரியாக இருந்தும் ஃப்ளட்டு வந்த இடத்தில் நேரடியாக பார்வை விசிட் செஞ்சார் அப்படின்னு சொல்கிற பல செய்திகளை பார்த்தோம். அப்போ அந்த மனுஷன் என்ன செஞ்சிருக்காரு, இன்றைக்கி கொஞ்சம் அறிவிப்பை கொடுத்துருக்காரு. மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் மோர் ட்ராஷ் பலூன்ஸ், குப்பைகள், வேஸ்ட்டு பலூன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எங்கே விட்டுருக்காரு, தென்கொரியாவுக்கு மறுபடியும் விட்டுருக்காராம். எகெயின் அண்ட் அகெயின் இதே நம்ம மூணாவது ஆட்டம் சொல்கிறோம், மூணாவது முறை இந்த நியூஸை சொல்கிறோம். மூணாவது முறையும் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, வேஸ்ட்டு பலூனை தென்கொரியாவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அவங்க பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அணு ஆயுதம், அணு ஆயுதனுக்கான சோதனை அப்படிங்கிறத ஈரான் செய்யக்கூடாது, அப்படி மீறி செய்தால் ஈரான் மீது கடுமையான பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் நாங்கள் அப்படி தான் இருக்கோம்னு சொல்லி உலகத்தில் அணு ஆயுதங்கள், அணு ஆயுதங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் எனர்ஜி ஏஜென்சிலாம் இருக்காங்களே, அவங்களாம் இன்னைக்கு பெரிய அளவில் ஈரானுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காங்க. காசால நூறு நபர்களுக்கு மேலே இஸ்ரேல் கொலை செய்து விட்டது அப்படின்னு சொல்கிறத அமெரிக்காவே சொல்லியிருக்கிறது. பல நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய விமன் சோக்கர் டீம் மறுபடியும் ஐந்தாவது ஃபிஃப்த் ஒலிம்பிக் கோல்டு மெடல் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லும்போது இமானி கலீஃபே அவர்களும் லிங் யூட்டின் அவர்களும், அதாவது இரண்டு பேருமே எக்ஸ்ஒய் குரோமோசோம் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு பேருமே தங்கம் வென்றிருக்கிறார்கள் என்கிற தகவல் ஒலிம்பிக்கில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டு குழந்தைகள் உட்பட எட்டு பேர் உகாண்டாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
வயநாடு இன்னும் முழுவதுமாக நிலச்சரிவிலிருந்து மீண்டு விட்டதா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ நேற்று என்ன ஒரு செய்தி வந்துச்சுன்னா, வயநாட்டில் திடீர்னு பார்த்தா நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் அது நிலநடுக்கம் கிடையாது, அது வந்து இப்போ லேண்ட் ஸ்லைடாக இருக்குல்ல, இப்போ லேண்ட் ஸ்லைடானதுனால அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் மண் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அது சமநிலையாக மாறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால தான் அந்த மாதிரி சவுண்ட்லாம் கேட்குதே தவிர நிலநடுக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன் ட்ரூப் உள்ளே வந்ததுனால கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான மனிதர்களை வேறு இடங்களுக்கு கொண்டு சென்றிருக்கிறது ரஷ்யா. ஏன்னா எழுபத்தாறாயிரம் பேரும் அந்த கர்ஸ்க் ஒப்லஸ்ட் அப்படிங்கிற அந்த பகுதியில் இருந்திருக்காங்க என்பது தான். சிரியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய படை சிரியாவை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத மறுபடியும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. ஒரு டெட்லைன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டெட்லைனுக்குள்ளே நீங்கள் மாறிக்கிட்டிங்கன்னா நல்லதுப்பா, அதை விட நீங்கள் மாறாமல் இருந்தீங்கன்னா சரி வராது அப்படிங்கிறது தான். அமெரிக்காவினுடைய பேஸ் சிரியாவில் இருக்கக்கூடிய பேஸில் மறுபடியும் இன்று ட்ரோன் அட்டாக் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா அங்கே ஒரு அட்டாக் நடத்தினாங்க. அந்த அட்டாக்ல நிறைய பேர் காயமுற்றார்கள் என்கிறதும் அமெரிக்கா அதனால் ஹிஸ்புல்லா மேலே கோமா இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியானது. இன்னைக்கு ஹூத்தி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுடைய முக்கியமான ஒரு கப்பலை அப்படியே அப்படியே குண்டு வச்சு தகர்த்து தண்ணிக்குள்ளேயே மூழ்கடித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும், வெஸ்ட் எப்போதுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இஸ்ரேலுக்கு எதிரான பொருளை எங்களுக்கு எதிராக அமெரிக்கா இருக்குது, அப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து எப்போதுமே இஸ்ரேல் செய்யக்கூடிய கெட்டதெல்லாமே சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை பெருசாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணுறதுனால நேட்டோ நாடுகள் அவங்களுடைய படையும் எங்கே அனுப்பியிருக்காங்க, ரஷ்யாவுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. ஸோ உக்ரைன் படை அப்படிங்கிறது நேரடியான உக்ரைன் படை கிடையாது, போலந்து மற்றும் பிரான்ஸை சார்ந்த இராணுவ வீரர்கள் இந்த உக்ரைன் படையில் இருக்காங்க. இதனால தான் ரஷ்யாவுக்குள்ளே ஈஸியாக அவங்களால நுழைய முடிந்தது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக ஜோர்டன் தான். ஜோர்டன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த பேட்டில் ஃபீல்டு ரசிக்க தயாராக இல்லை, எங்களுடைய ஏர் ஸ்பேஸில் யார் என்ன மாதிரியான குண்டுகளை வீசினாலும் சரி மிசைலை வீசினாலும் சரி திருப்பி நாங்கள் அடிப்போம். எங்கள் ஏர் ஸ்பேஸில் ஏதாவது ட்ரோனோ மிசைலோ வந்தால் நாங்கள் அதை அழிப்போம். என் எங்களுடைய ஏர் ஸ்பேஸை இரண்டு பேரும் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் நடத்தின மனிதாபிமானமற்ற அந்த தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். உக்ரைனுடைய சோல்ஜர்ஸ் இப்போது ரோபோட் கா அந்த டாக் நாய்களை பயன்படுத்துகிறார்கள், இயந்திர நாய்களை பயன்படுத்துகிறார்கள் என்றும், ரிமோட்டாக அங்கே இருக்கக்கூடிய மெஷின் கன்னெல்லாம் ஆப்ரேட் பண்ணி அந்த கம்யூனிகேஷன், ட்ரோன் கம்யூனிகேஷன் கூட ரொம்ப பெரிய அளவில் அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ட்ரோன் வார்ஃபேரை சரியாக நடத்துகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தொம்போது ஹமாஸை நாங்கள் கொன்று விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருப்பது வெறும் நாடகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீன் அத்தாரிட்டி அவங்களுடைய குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. பிளிங்கன் அவர்கள் இன்னைக்கு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட பேசி, எப்பா நீ பாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்க, இப்படி அடிச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எர்டோகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹமாஸினுடைய உயரிய விருது அப்படிங்கிறது எர்டோகன் அவர்களுக்கு கொடுக்கப்பட போவதாகவும், ஆனால் எவ்வளோ நாள் எர்டோகன் அவர்கள் துருக்கியினுடைய ஒரு தலைவராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஏன்னா துருக்கியினுடைய நிலைமையும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். இமானே கலீஃபே அவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். நான் பிறந்ததும் பெண் தான், ஜெயித்ததும் பெண்ணாகத்தான் ஜெயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முன்னாள் கூகுளினுடைய சிஇஓ சூசன் அவர்கள் ஐம்பத்தி ஆறு வயதில் இறந்து விட்டார்கள். கேன்சருக்கு எதிரான ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. ஆனாலும் கேன்சர் அவருடைய உயிரை பறித்து விட்டது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருபத்தி ஆறு ட்ரோன் கர்ஸ்க் பகுதியில் வந்து இருபத்தி ஆறு ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஜெய்சங்கர் அவர்கள் மாலத்தீவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னோம்ல, நம்ம எப்பவுமே இருக்கக்கூடிய நெய்பராக இல்லாமல் ரொம்ப டீப் நெய்பர்ஸாக மாறலாம், நல்ல டீப்பான நெய்பர்ஸாக மாறலாம் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்கஷனை இந்தியா மாலத்தீவு அந்த டிஸ்கஷனில் ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பெலரஸை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் எங்களுடைய நாட்டுக்கு எதிராகவும் தாக்குதலை நடத்தப் போகிறார்கள், இப்படி இருந்தால் பெலரஸும் திருப்பி அடிக்கும் அப்படிங்கிற தகவலும். அடுத்ததாக பிரேசிலியன் ஏர் அந்த ஏர்லைன் கிராஷ் ஆச்சு பார்த்தீங்களா, அதில் பயணம் மேற்கொண்ட அறுபத்தி ரெண்டு நபர்களும் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒஃபிஷியல் டிக்ளரேஷனும் வெளியாகி இருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.